கனடா மத்திய வங்கி முக்கிய வட்டி விகிதத்தை 2.75 சதவீதமாகவே நிலைநாட்டியது. கனடா வங்கி நாட்டின் பொருளாதாரத்தின் மீள்தன்மையை கருத்தில் கொண்ட தனது முக்கிய வட்டி விகிதத்தை 2.75 சதவீதமாகவே மாற்றாமல் வைத்துள்ளது. அமெரிக்காவின் வரிகள் இருந்த போதிலும் கனடாவின் பொருளாதாரம் கூர்மையாக பாதிக்கப்படவில்லை என்று ஆளுநர் டிஃப் மேக்லம் தெரிவித்தார். அடிப்படை பணவீக்கம் பிடிவாதமான போக்கை காட்டுவதாகவும் தொழிலாளர் சந்தையில் சில பலவீனங்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். வரிகளின் தாக்கம் மற்றும் இறக்குமதி செலவுகள் நுகர்வோரை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை வங்கி கண்காணிக்கும். அமெரிக்காவின் பயனுள்ள வரி விகிதங்கள் குறைவாக இருந்தாலும் ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தங்களும் வரிகளுடன் வருகின்றன. வங்கி தனது அறிக்கையில் தற்போதைய வரி நிலை நீடிக்கும் என்ற ஒரு காட்சியை முன்வைத்துள்ளது. இதில் கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ ஒப்பந்தம் காரணமாக பெரும்பாலான கனடிய பொருட்கள் வரிவிலக்கு பெறும். இந்த ஆண்டின் எஞ்சிய பகுதியில் பொருளாதாரம் மீளும் என்றும், ஆனால் தற்போதைய வரிக்கூடல் காரணமாக 2025 மற்றும் 2026ஆம் ஆண்டுகளில் உண்மையான மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி 0.5% குறைவாக இருக்கும் என்றும், பணவீக்கம் 2027 இறுதி வரை 2 சதவீதமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரி குறைப்பு ஏற்பட்டால் வளர்ச்சி வேகமாக மீளும் என்றும், அதே சமயம் அமெரிக்கா, கனடா மற்றும் மெக்சிகோ பொருட்களுக்கு 10% வரி விதிப்பால் நிலைமை மோசமடையும் என்றும் வங்கி எச்சரித்துள்ளது.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.